நாள் முழுவதும் ஓடியாடி உழைக்கும் அம்மாக்களே, குழந்தைகளுக்கு அமைதியான சூழல் வேண்டுமா? உங்கள் வீட்டிற்குள் ஒரு புத்துணர்ச்சி நுழையட்டுமே. இதோ உங்களுக்காக ஹைடெக் ஆர் குரூப் வழங்கும் பிரத்யேகமான ஆர்கானிக் தாழம்பூ அகர்பத்தி. இதில் ரசாயனமில்லை, நூறு சதவீதம் தூய இயற்கை பொருட்கள் மட்டுமே. தாழம்பூவின் உண்மையான நறுமணம் உங்கள் மனதை லேசாக்கும். தினசரி பூஜைகளுக்கு ஏற்றது. இதன் நறுமணம் குழந்தைகளின் கவனத்தை ஒருநிலைப்படுத்தவும் வீட்டில் ஒரு நேர்மறை அதிர்வை உருவாக்கவும் உதவும். ஒரு சிறு தீக்குச்சி போதும். தாழம்பூ அகர்பத்தியின் லேசான புகை வீட்டு சூழலை உடனடியாக மாற்றியமைக்கும். இது தரும் மன அமைதி வேலை பளுவிலிருந்து உங்களுக்கு ஒரு சின்ன ரிலாக்ஸ் கொடுக்கும். அத்துடன் கூடுதல் நறுமணம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு ஹைடெக் ஆர் குரூப்பின் ஆர்கானிக் தாழம்பூ சாம்பிராணியை பயன்படுத்துங்கள். இதன் அடர்த்தியான ஆர்கானிக் புகை கிருமிகளை நீக்கி வீட்டிலுள்ள காற்றை சுத்தப்படுத்தும். வாரத்தில் மூன்று நாட்கள் இதை பயன்படுத்துவதன் மூலம் குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் மனது அமைதியாகவும் இருப்பார்கள். உங்கள் வீடு மற்றும் மனதின் ஆரோக்கியத்திற்கு இன்றே நாடுங்கள் ஹைடெக் ஆர் குரூப்பின் ஆர்கானிக் தாழம்பூ அகர்பத்தி மற்றும் சாம்பிராணியை. இப்போதே அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். ஹைடெக் ஆர் குரூப், நிம்மதியான வாழ்க்கைக்கு ஒரு வழி. இந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணணும்னா ஸ்கிரீன்ல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.